மாண்புமிகு அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மகளிர் குழுவினருக்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma வழங்கிய நலத்திட்ட உதவிப் பொருட்கள் வீடு தேடி சென்று பயனாளிகளிடம் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி உசிலம்பட்டி பி எம் டி கல்லூரி எதிரே உள்ள திடலில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினருக்கும் லேப்டாப், சைக்கிள், தையல் இயந்திரம், மருந்து தெளிக்கும் இயந்திரம், எண்ணெய் செக்கு இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், கரும்பு அரவை இயந்திரம், ஆடு கோழி வளர்ப்பு உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதையடுத்து மதுரை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுக்கு வீடு தேடி சென்று நலத்திட்ட உதவிப் பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் வில்லியரேந்தல் கிராமத்தை சேர்ந்த மகளிர் குழுவிற்கு மாவு அரைக்கும் இயந்திரமானது ஒப்படைக்கப்பட்டது. நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்ட மகளிர் குழுவினர் தங்களைப் போன்ற ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் சிறப்படைய உதவி செய்து வரும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். எப்போதும் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நன்றியோடும் ஆதரவோடும் இருப்போம் என அவர்கள் தெரிவித்தனர்.
ஜெயலலிதா அம்மாளுக்கு பிறந்த நாள் chinnamma எங்களுக்கு வந்து நல உதவி திட்டத்தை எங்களுக்கு வழங்கினாங்க. அப்ப நாங்க எல்லாருமே குழுவுல இருந்து நாங்க எல்லாம் பெண்கள்லாம் சேர்ந்து குழுவுல இருந்து நாங்க போயிருந்தோம். அம்மா இதை எப்படிம்மா நாங்க கொண்டு வர்றதுன்னு கேட்டதுக்கு உடனே உங்க வீடு தேடி வரோம் அப்படின்னு சொன்னாங்க. chinnamma சொன்னாங்க. chinnamma சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு வீடு தேடி அந்த பொருள் எங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து இருபத்தி ஆறு தேர்தல்ல அம்மா தான் ஆட்சிக்கு வரணும், chinnamma தான் வரணும் ஆட்சிக்கு, chinnamma தான் வரணும் ஆட்சிக்கு வரும், கண்டிப்பான முறையில வருவாங்க.
மாண்புமிகு இது chinnamma அவர்களுக்கு ஒரு வணக்கம், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜெயலலிதா அம்மா எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளுக்கு நாங்கள் உசிலம்பட்டிக்கு கூட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே எனக்கு எங்களுக்கு நல்ல வரவேற்பெல்லாம் கிடைச்சது. எல்லா மகளிர் குழுவுமே வந்திருந்தாங்க, தமிழ்நாடு முழுவதும் வந்திருந்தாங்க. ஸ்கூல்ஸ் பிள்ளைங்க பூரா வந்தது, லேப்டாப் கொடுத்தாங்க, அடுத்து சைக்கிள் கொடுத்தாங்க. அடுத்து மகளிர் குழுவை ஒவ்வொரு குழுவா ஒவ்வொரு தமிழ்நாடு மாவட்டத்துக்கு மாவட்டம் தமிழ்நாடுல இருந்து பஞ்சாயத்துக்கு மூலமா ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் ஒவ்வொரு பொருள் மகளிருக்கு தலைவிமாருக்கு கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் சேலை கொடுத்தாங்க. ஆனா அந்த பொருள் வந்து எங்களுக்கு நல்லா உபயோகப்படும். அதை அதையிட்டு நாங்க எல்லாருமே மகளிர் குழுல எல்லாமே பலன் அடைவோம். இருந்தாலும் அம்மா செஞ்ச நன்றிக்கு நாங்க என்னைக்கு மறக்க மாட்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல chinnamma அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள். அதுக்கு நாங்க மகளிர் என்னைக்கு இருந்து ஒத்துழைப்போம் அம்மாளுக்கு. எங்களுக்கு மிக்க மிக்க நன்றியோட இந்த வரவேற்பு கொடுத்து இந்த பொருளை கொடுத்து எங்களை மகளிரை ஆதரிச்சதுக்கு நாங்களும் அம்மாளை ஆதரிப்போம்.
கிரைண்டர் கொடுத்துருக்காங்க, அதே போதும் எங்களுக்கு. அடுத்து ஓட்டு வந்து அம்மாளுக்கு தே, சின்னம்மாளுக்கு தே. நாங்கள் வேற ஆளுக்கு நாங்கள் யாருக்கும் போடக்கூடல. நன்றி. வீடு வந்து சேர்ந்துருச்சு எங்களுக்கு, அதே போதும் எங்களுக்கு.